இலங்கையில yaalpanam த்துல நடந்த இசை நிகழ்ச்சியில வந்து கலவரம் வந்துருச்சு. அதனால வந்து அங்க இருக்கிற தமிழர்கள் எல்லோரும் வந்து இசை நிகழ்ச்சியில வந்து கலவரம் பண்ணிட்டாங்க. அந்த கலவரம் தான் இன்னைக்கு வந்து பேசு போல இருக்கு. கலவரம் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து ஒரு 30,000 பேர் கூடுற இடத்துல வந்து 1,00,000 பேர் கூட்டிட்டாங்க. அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அவங்க அங்க முன்னாடி அவங்க தடை வச்சிருந்த இடத்த விட்டு போலீஸுடைய அத்து மீறி வந்து உள்ள நுழைஞ்சிட்டாங்க, ஸ்டேஜ் வரைக்கும் வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல சர்ச்சையான கருத்துக்களை சொல்றாங்க. இது வந்து ஏதோ தமிழர்கள் அங்க இருக்கிற yaalpanam த்தில் இருக்கிற தமிழர்கள் ஒரு கலவரத்தை உருவாக்குற மாதிரியா அங்க அவர்கள் செய்த தவறு மாதிரியும் சொல்லிக்கிட்டு வராங்க. அதே மாதிரி இங்க இருக்கிற சினிமா துறையை சேர்ந்தவங்களும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து மக்கள் மிகுதியால கூட்டத்தினால வந்து நடந்துருச்சு, இதை வந்து பெருசா எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. தவிர அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டை செஞ்சவங்களும் சரி, அவங்க செஞ்ச தவறுகள், அவங்க செய்த தவறுகள் என்னன்னு சொல்றதுக்கு அவங்க வந்து மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தவறுகள் அப்படின்னும் போது ரெண்டு பக்கமும் நடந்திருக்கும். இப்போ நிகழ்ச்சி தயார் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்க பக்கமும் பல தவறுகள் நடந்திருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து மக்கள் மீதும் பல தவறுகள் நடந்திருக்கு. ஆனால் இங்கே ஒரு சாரார் மீது மட்டும் வந்து குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கலவரம் வந்து சில பேர் தூண்டுதல் பேரில் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்றாங்க. அப்படி என்னப்பா தூண்டுதல் பேர் அப்படின்னா, இன்னைக்கு வந்து தமிழ் திரையை சேர்ந்த பல பேர் வந்து இலங்கைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. பல கலை நிகழ்ச்சிகள் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நிகழ்ச்சிகள் நடத்த நடத்த என்ன ஆகுதுனாக்கா, ஒரே இடத்துல வந்து தமிழர்கள் பல பேர் ஒன்று கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அது தமிழர்கள் எல்லோரும் வந்து மறுபடியும் வந்து எழுந்துருவாங்க, ஒரு இடத்துல கூடுறதுனால மறுபடியும் வந்து ஒற்றுமை ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி பல காரணங்களுக்காக அங்க திட்டமிட்டு அந்த கலவரத்தை உருவாக்கப்பட்டதாக வந்து பல பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன இது, இந்த ஒரு சின்ன நிகழ்ச்சி, ஒரு இசை நிகழ்ச்சி, இந்த இசை நிகழ்ச்சியில இவ்வளவு விஷயங்களா அப்படின்னா பல விஷயங்கள் வந்து மறைந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இங்க நடந்த குளறுபடி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண அவங்க வந்து முதல்ல வந்து ரம்பாவுடைய கணவர் இந்திரகுமார் அவர் தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணவர். அவர் புதுசாக வந்து ஒரு பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கிறோம் இருக்கா, அந்த பல்கலைக்கழகத்தை வந்து எல்லோரு இடத்துலையும் வந்து பப்ளிசிட்டி பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இங்கே இருக்கிற சினிமா துறையை கொண்டு போய் அங்கே இறக்குறாரு. இறக்கி அங்கே இந்த ப்ரோக்ராம் நடக்குது. இந்த ப்ரோக்ராம் நடந்த உடனே கலவரம் வந்துச்சா அப்படின்னா கலவரம் வர கிடையாது. இந்த நிகழ்ச்சி நடந்துக்கிறதுக்கு வெற்றிகரமாக நடந்துக்கிறதுக்கு நடந்துக்கு இருக்கும்போது இந்த கலவரம் வருது. இந்த கலவரம் வரும்போது என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு 30,000 பேர் வருவாங்கன்னு நினைச்சோம், 1,00,000 பேர் திரண்டுட்டாங்க அப்படின்னா இந்த 1,00,000 பேர் திரண்டதுக்கு காரணம் யாரு? இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணவங்க தான். இந்த இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, முன்னாடியே வந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் போய் போஸ்ட் அடிச்சு ஒட்டும் போதே இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு ஃப்ரீ, எந்த விதமான கட்டணமும் நீங்கள் கட்ட தேவையில்லை, ஃப்ரீயாகவே இந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொல்லி இவங்க விளம்பரப்படுத்தியிருக்காங்க. இப்படி விளம்பரத்தை பார்த்த மக்கள் வந்து என்ன, யாராக இருந்தாலும் இப்போ தமிழகத்திலே வந்து ஒரு இடத்துல வந்து ஃப்ரீ, தமிழகம் மட்டும் இல்லை எல்லா இடத்துலையும் வந்து எல்லா மாநிலங்களிலும் சரி எல்லா நாட்டிலையும் சரி ஒரு பொருள் வந்து ஃப்ரீ அப்படின்னா யாராக இருந்தாலும் போய் பார்க்க தான் தோணும். அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து yaalpanam த்தில் வந்து ஒரு முதல் முறையாக வந்து முன்னணி நடிகைகள் Tamanna இப்படி பல நடிகைகள் வரும்போது ஆர்வம் மிகுதியில் வந்து வராங்க. ஏன்னா ஃப்ரீ வேறு, ஃப்ரீன்றதுனால யாருமே கணிக்க முடியாது. இவ்வளோ பேர் தான் வருவாங்க, 30,000 தான் வருவாங்கன்னு கணிச்சோம்னா அவங்களுடைய கணிப்பு தப்பு. ஏன்னா ஃப்ரீ அப்படின்னும் போது மக்கள் வந்து ஆர்வத்தில் வந்து பார்க்க வருவாங்க. அதுவும் இல்லாமல் தமிழ் நடிகைகள்ன்றதுனால இன்னும் ஆர்வம் கூடும். நம்ம இனத்துக்காரங்க நம்ம இனத்திலேருந்து வராங்கன்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் கூட நிறைய பேர் வரலாம். அப்படி நிறைய பேர் வரும்போது அதுக்கான ஏற்பாடுகள் சூழ்நிலை கரெக்டாக இருக்கணும். இப்போ ஒரு இடத்துல அன்னதானம் பண்ணுறோம், அன்னதானம் பண்ணுற இடத்துல வந்து சரி ஒரு அன்னதானத்துக்கு வந்து ஒரு 100 பேர் வருவாங்கன்னு நினச்சி நம்ம அன்னதானத்துக்கான சாப்பாடு செஞ்சு வச்சு ரெடி பண்ணி கொடுக்கும்போது அங்கே வந்து ஒரு 500 பேர் வந்தால் எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ அன்னதானம்னு பண்ணுறாங்க, அவங்க பண்ணும்போது என்ன பண்ண ஒரு 500 பேரை எய்ம் பண்ணி பண்ணணும். 500 பேர் எய்ம் பண்ணி பண்ணாதான் ஒரு 400 பேர் வந்தாலும் எல்லா பேர்த்தையும் திருப்தியாக வந்து சாப்பாடு போட முடியும். அதே மாதிரி தான் இங்கே வந்து ஃப்ரீ டிக்கெட் சொல்லி நீங்கள் அறிவிச்சிட்டீங்க. அறிவிச்ச உடனே என்ன பண்ணீங்க, நீங்கள் 1,00,000 பேராச்சும் வருவாங்க சொல்லி அந்த 1,00,000 பேர்த்துக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனை விஷயங்களும் செஞ்சுருக்கணும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, 30,000 ரூபாய் டிக்கெட்டு மேடை பக்கத்தில் மொத்தாளா நிற்கிறான், அவங்களுக்கு வந்து 30,000 ரூபாய் டிக்கெட்டு, 30,000 டிக்கெட்டு கொடுத்துட்டு நீங்கள் Tamanna கூட நின்று போஸ்ட் கொடுக்கலாம், ஸ்டில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரத்தை கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்து வந்து பி சென்டர்னு சொல்கிறாங்க. அந்த பி சென்டரில் வந்து என்னன்னா 7,000 ரூபாய் டிக்கெட்டு. இந்த 7,000 ரூபாய் டிக்கெட்டுக்கு அடுத்து சி சென்டரில் வந்து என்னன்னாக்க 3,000 ரூபாய் டிக்கெட்டு. அந்த சி சென்டருக்கு அடுத்து ஒரு பெரிய இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளியில் வந்து யாருமே கிடையாது, ஒரு சேரு கிடையாது, எதுவும் கிடையாது, இடைவெளியாக இருக்குது. அந்த இடைவெளிக்கு அப்புறம் ஒரு தடுப்பு போட்டு அந்த தடுப்புக்காக ஃபுல்லாக ஃப்ரீ டிக்கெட் அப்படின்றாங்க. சரி, ஃப்ரீ டிக்கெட் அப்படின்னா எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்கணும். இப்போ உங்க அந்த ஃப்ரீ டிக்கெட்டை வந்து 50,000 பேர் வந்தால் 50,000 பேர் நின்றுக்கிட்டே பார்க்கணும். அப்போ என்ன நடக்கும்? அப்போ இந்த மாதிரி தள்ளு முள்ளுகள் கண்டிப்பாக நடக்கும். ஒரு இடத்துல வந்து இப்போ சேலத்திலே வந்து ஒரு மாநாடு நடந்துச்சு, டிஎம்கே மாநாடு. அந்த மாநாட்டில் ஒரு கட்சி கட்டுப்பாட்டில் இருக்கிற தொண்டர்களே வந்து என்ன ஆச்சு, அங்கே இருக்கிற சாப்பாடுகளை வந்து எடுத்து சாப்பிட்டு ஓடினாங்க, தனிப்பாட்டில் தூக்கிட்டு ஓடினாங்க, ஸ்நாக்ஸ் தூக்கிட்டு ஓடினாங்க. சரி, ஏடிஎம்கே உடைய மாநாடு மதுரையில் நடந்துச்சு. அந்த மாநாட்டில் கட்சிக்காரங்க என்ன செஞ்சாங்க, சாப்பாடு போல சிதற விட்டாங்க. இப்படி கட்சிக்காரங்க கட்சியில் நடக்கிற விஷயமே இவ்வளவு தூரம் பண்ணும்போது சாதாரண பொதுமக்கள் அந்த இடத்துல கூடும்போது எவ்வளவு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது அங்கே இருக்கிற சினிமா துறைக்கு தெரியாதா? ஏன் வந்து ஒரு 50,000 பேரை வந்து ஒரே இடத்துல நிப்பாட்டி வச்சு பார்த்தா கண்டிப்பாக தள்ளுமுள்ளு நடக்கும். சரி, இந்த தள்ளுமுள்ளு எப்போ நடந்துச்சு? நிகழ்ச்சி ஆரம்பிச்சோம்னா அது ஆரம்பிச்சா நான் கிடையாது.
Tamanna வராங்க. Tamanna வந்து ஆட ஆரம்பிக்கிறாங்க. Tamanna வந்து ஆட ஆரம்பிக்குது அவங்களுடைய உடைகள் அப்படின்னும் போது மக்கள் வந்து அங்கே இருக்கிற இளைஞர்கள் ஆர்வம் மிகுதி. ஏன்னா லாங்கில் இருக்காங்க, ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் லாங்கில் இருக்கும்போது அங்கே இருக்கிற ஸ்டேஜில் என்ன நடக்குதுன்னே தெரியல. என்னமோ தேனை எடுத்து நாக்கில் தடவணும்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன்னா தேனை எடுத்து நாக்கில் தடவிட்டா அந்த டேஸ்ட் தான் தெரியும், அது ஒரு சுவையை அனுபவிக்க முடியாது. அதே மாதிரி அவங்க என்ன ஃப்ரீ டிக்கெட் அப்படின்ட்டாங்க. ஃப்ரீ டிக்கெட்னு சொல்லிட்டு அங்கே வச்சு காட்டிட்டா ஒரு விஷயமும் தெரியல. சரி பக்கத்துலயாச்சும் வந்து ஒரு வீடியோ மாதிரி போட்டு அந்த ஒளிபரப்பு பண்ணாங்கன்னா அதுவும் கிடையாது. அப்போ அவங்களுக்கு என்ன கண்ணை கட்டி காட்ட விட்ட மாதிரி இருந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, அங்கே பார்க்குறாங்க, பார்த்தா எம்டியான இடம் இருக்குது, சும்மா தானே அந்த இடைவெளி இடம் இருக்குது, போவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் தள்ளுமுள்ளு பண்ணிட்டாங்க. தள்ளுமுள்ளு பண்ணும்போது என்ன ஆகுதுனாங்க, அங்கே இருக்கிற காவல்துறை வந்து தடுக்குது. சரி காவல்துறை இந்த 1 லட்சம் பேருக்கு எவ்வளோப்பா காவல்துறை அப்படின்னா ஒரு கொஞ்சம் காவல்துறை தான். ஆனால் 1 லட்சம் பேருக்கான காவல்துறை அங்கே கிடையாது, சொற்ப ஆளுகளே காவல்துறையாக இருக்காங்க. சரி ஏன்ப்பா இந்த சொற்ப ஆளுகள்னா அங்கே இருக்கிற அந்த கவர்மெண்ட் அப்படின்னோட சொல்லலாம். ஏன்னா இங்கே இருக்கிற கூட போகிற ஃப்ரீ அப்படி டிக்கெட் ஒன்றுமே மக்கள் நிறைய பேர் கூடுவாங்க. அதை கூடும்போது என்ன ஆச்சுன்னா நம்ம காவல்துறையை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இல்லாமல் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க இந்த எப்பயுமே அங்கே இலங்கையில் அந்த பக்கத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகள் நடக்கும்போது எவ்வளோ காவல்துறையை போடுவோமோ அதே மாதிரி அளவு காவல்துறையை போட்டாங்க. போட்ட உடனே குறைந்த காவல்துறை இங்கே வந்து ஃப்ரீ டிக்கெட்டு, அது மட்டும் இல்லாமல் தென்னிந்தியாவுடைய முக்கிய பிரபலங்கள் வராங்க அப்படின்னோம்னா அதர் மாவட்டம், பக்கத்து மாவட்டம், அதுக்கு அடுத்த மாவட்டம், அதுக்கு அடுத்த மாவட்டம் சொல்லி பல மாவட்டங்கள்லேருந்து ஏதோ மாநாடு நினைக்கிற அளவுக்கு மக்கள் வந்து ஃப்ரீயாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைகளோட குடும்பத்தோட வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே வந்து முந்தி தள்ளி போது இந்த பிரச்சனை நடக்குது. இதை அப்படியே என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்தவங்க எல்லாமே போதையில் இருந்தாங்க, இளைஞர்கள்லாம் போதையில் இருந்தாங்க. போதையில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, வீடியோ எடுக்கிற அந்த டவரில் ஏறிட்டாங்க, போஸ்ட் மரத்தில் ஏறிட்டாங்க, மரத்தில் ஏறிட்டாங்க, ஸ்டேஜில் ஏறிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போதையில் அப்படிங்கிறாங்க. இந்த போதை அப்படிங்கிறது வந்து இந்த 1 லட்சம் பேர்த்தையும் சொல்கிறாங்களா? இங்கே வந்த கூட்டம் ஃப்ரீன்னு சொல்லி வந்தாங்க பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேரை விடுங்க, 50,000 பேர், 50,000 பேர் வந்து போதையில தான் வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஒரே வாரத்தில் போதையில் வந்தாங்க இளைஞர்கள் எல்லாம் போதையில் வந்தாங்க அப்படிங்கிறாங்க. போதை நாங்கள் எல்லாரும் வர முடியும், குறிப்பிட்ட சில பேர் வந்திருக்கலாம். இங்கே எல்லா நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் எங்கே நடந்தாலும் சரி, ஒரு நிகழ்ச்சி ஒரு ஃபங்க்ஷன்னா போதையில் வர ஆளுங்க இருக்க தான் செய்யும். ஆனால் அதுக்காக எல்லாத்தையும் வந்து போதையில் வராங்களா? சரி கட்டுப்படுத்துகிறோம்ன்றான். கட்டுப்படுத்தணும்னா எல்லா பேரும் அங்கே முட்டி மோதுகிறவங்களாம் போதையில் இருக்கிற ஆளு தான் முட்டி மோதுறாங்களா? ஏன் மற்றவங்களாம் ஃபேமிலியோட வந்த ஆளுங்க, குடும்பத்தோட வந்த ஆளுலாம் இருக்கும்ல. எல்லாம் வந்து ஒரு ஆர்வம் இது. இப்போ நான் Tamanna ஆடுறாங்க, ஒரு கவர்ச்சியான ட்ரெஸ்ஸில் ஆடுறாங்க, அவங்கள வந்து லாங்கில் இருந்து பார்க்கும்போது பார்க்கவே முடியல. ஒரு ஆர்வம், பக்கத்தில் போய் பார்த்துருவோம், எப்படியாச்சும் முதல் முறையாக வந்திருக்காங்க, பக்கத்தில் போய் பார்த்துருவோம், பக்கத்தில் போய் அவங்க மூஞ்சியை பார்த்துருவோம், அவங்க எப்படி ஆடுறாங்கன்னு பார்த்துருவோம். அது காவாலா பாட்டு வர, காவாலா பாட்டு ஆட ஆட அவங்களுக்கு ஒரு ஆர்வம் மிகுதி கூடிக்கிட்டே இருக்குது. அந்த மிகுதி தான் ஒரு டயத்தில் வந்து அவங்களை போய் உந்துதல் பண்ணுது. அப்போ வந்து போலீஸ் வந்து தடியடி பண்ணுது, ஏய் போடா அப்படின்னு சொல்லி தடியடி பண்ணும்போது இன்னும் அவங்களுக்குள்ள வந்து ஒரு எழுச்சி வருது, ஒரு கோவம் வருது. கோவம் வரும்போது என்னது, முட்டி தள்ளி விட்டு போகிறாங்க. இதுதான் இந்த சம்பவம் நடக்குது. இதனால என்னன்னா அங்கே இருக்கிற தமிழ் சமூகத்தை வந்து ஒரு போதக்கார சமூகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க இந்த நிகழ்ச்சி மூலம் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. போதைன்னா இன்னைக்கு தமிழ் உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் போதை பழக்கம் இல்லாத நாடுகள் இல்லைன்னு சொல்லலாம். எல்லா இடத்துலையும் ஏதோ ஒரு வகையில் போதைன்னு சொல்லி இருக்கு. அதே மாதிரி தான் இலங்கையில் இருக்கு. அதே மாதிரி தமிழ் சமூக மக்கள்கிட்ட இருக்க தான் செய்யும் போதை அப்படிங்கிறது. ஏன்னா இன்னைக்கு மது அப்படின்னு கடையில் விற்கிற வரைக்கும் மது குடிக்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க. அதுக்காக இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்ச்சி நடந்த எல்லாரும் வந்து போதையில் வந்தாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு அவங்களை வந்து ஒரு போதை சமூகம் அப்படின்னு சொல்லி கட்டமைப்புக்குள்ள கொண்டு வராங்களோ, மறுபடியும் வந்து அந்த தமிழர்கள் வந்து ஒடுக்க பார்க்குறாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கு. கலவரம் வந்துச்சு அப்படின்றாங்க. இங்கே திரைத்துறையில வந்து நடக்குது கலவரம் பண்ணிட்டாங்க. இங்க இருக்க யாழ் இளைஞர்கள் ஃபுல்லாக கலவரம் பண்ணிட்டாங்கன்னா யாழ் இளைஞர்கள் மட்டுமா வந்திருப்பாங்க, யாழில் இருக்கிற தமிழர்கள் மட்டுமா வந்திருப்பாங்க அப்படின்னா இருக்காதுங்க. இந்த நிகழ்ச்சி அப்படின்னா எல்லா தரப்பு மக்களும், அதாவது தமிழர்கள் இல்லாத பல பேரும் வந்திருப்பாங்க. ஆனால் அங்கே குறிப்பிட்டு சொல்றது வந்து தமிழர்கள் அப்படிதான் சொல்றாங்க. அப்ப தமிழர்கள் மீது ஒரு வீம்பா வந்து ஏதோ ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க, சமூகமாக உருவாக்கப்படுது. அதே மாதிரி இவங்க கலவரத்தை தூண்டக்கூடியவர்களாக உருவாக்கப்படுறாங்க. கலவரத்தை தூண்டுறவங்கன்னா மேக்சிமம் வந்து ஆயுதங்களோட வரணும். இப்போ ஆயுதங்களோட வந்தால் தான் கலவரத்தை தூண்டுறதுக்காகவே வந்தவங்க. ஆனால் இங்கே வந்தவங்க எல்லா பேரும் குடும்பத்தோட வந்தவங்க. குடும்பத்தோட வந்தவங்க அவர் ஆர்வம் மீதியில் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கலவரம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு. கலவரமே கிடையாதுங்க. இது வந்து நடந்தது வந்து ஒரு தள்ளு முள்ளு, அவ்வளோதான். தள்ளு முள்ளு ஆர்வம் மீதி. ஆனால் இது கலவரம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க. அதே மாதிரி தமிழர்கள் வந்து போதை சமூகம் சொல்லி உருவாக்குறாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா மறுபடியும் ஒரு அங்கே இருக்கிற தமிழர்களை வந்து வளர்ந்துடக்கூடாது, மறுபடியும் வந்து தென்னிந்தியாவிலேருந்து பல நடிகர்கள் வராங்க, அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டுடைய ஒரு என்ட்ரி உள்ள நுழையுது, அதை தடுக்கணும். இனி யாருமே வந்து சினிமா துறையிலேருந்து தமிழகத்துலேருந்து வந்து சினிமா துறையிலக்காரங்க வந்து உள்ள நுழையக்கூடாது, நுழைஞ்சக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இந்த சம்பவம் வந்து அரங்கேறி கலவரம்னு சொல்லக்கூடாது, சம்பவம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு பல பேர் ஊடுருவிக்கலாம், சில பேர் வந்து விரும்பத்தகாதவர்கள் வந்து இந்த வேலையை செய்திருக்கலாம். இந்த செயலை செய்யும்போது வந்து அந்த இடத்துல நடக்கிற ஒரு சம்பவத்தினால எல்லாரும் உணர்ச்சிவசப்படுவோம். உணர்ச்சிவசப்பட்டதுனால இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது வந்து வேறு திசையில் கொண்டு போறது மட்டும் உறுதியாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே தமிழர்கள் மீது வீண் பழி சுமத்தப்படுகிறது. வீண் பழி, இவங்க போதக்கார சமூகம், இளைஞர், இன்றைய இளைஞர்கள் ஃபுல்லாக போதக்காரங்கள் ஆகிட்டாங்க, இவங்க ஃபுல்லாக போதைக்கு அடிமையாகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை தமிழ் சமூகத்தின் மீது இலங்கையில் உருவாக்கப்படுகிறது. அது யாழ் சமூகத்தின் மீது, அங்கே இலங்கையில வார ஈழத்தமிழர்கள் மீது மறுபடியும் ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த விஷயம் வந்து சில பேருடைய தூண்டுதல் பேர் நடந்திருக்கலாம். அப்படி ஒரு ஐயப்பாடு இருக்கு. இதுடைய முழு விவரம் வந்து எதுவுமே விசாரிச்சாதான் தெரியும். ஆனால் இதை விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இதை வந்து ஒரு வட்டத்துக்குள்ள கொண்டு வராங்க அப்படிங்கிறது மட்டும் தான் தெரியும். இன்னைக்கு வந்து இணையதளங்களும் சரி மீடியாவும் சரி ஒரு கலவரம் உருவாயிருச்சு, அங்கே இருக்கிற போதை இளைஞர் ஃபுல்லாக போதையில் வந்தாங்க, எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குனாங்க, அங்கே வந்து அத்துமீறினாங்க, அங்கே நிகழ்ச்சியை ரத்தாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போகிறாங்களே தவிர அங்கே வந்த ஃப்ரீயாக வந்த அந்த எல்லோரும் போதையில் வந்தாங்களா அப்படிங்கிறத ஒரு உறுதித்தன்மை கொடுக்க முடியுமா? இன்னைக்கு வந்து 30,000 பேர் எதிர்பார்த்தா 1 லட்சம் பேர் வந்தாங்கன்னா 1 லட்சம் பேர்த்துல 50,000 பேராச்சும் போதையில் வந்தாங்க, கஞ்சா போதையில் வந்தாங்க, தண்ணி போதையில் வந்தாங்க, என்னென்ன போதையில் அத்தனை போதையில் வந்தாங்கன்னு உறுதித்தன்மை கொடுக்க முடியுமா? தர முடியாது. போதையில் வராலும் வரதான் செய்யும். ஆனால் அந்த அளவு கலவரத்தை உருவாக்கணும்னு நினச்சி வந்தால் கலவரத்துக்கான ஆயுதங்கள் எதுவுமே கொண்டு போகல அப்படிங்கிறதும் நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கே வந்து உருவாக்கப்படுகிறது தமிழர்கள் மறுபடியும் எழுந்துடக்கூடாது, மறுபடியும் தமிழகத்திலேருந்து வந்து சினிமாத்துறை வர ஆரம்பிச்சிருச்சு, சினிமாத்துறை வர ஆரம்பிச்சுட்டா அடுத்து வந்து அவங்களுக்கான ஆதரவு கூட ஆரம்பிச்சிடும், அங்கே இருக்கிற தமிழருக்கு ஆதரவு கூட ஆரம்பிச்சிடும், இது முனையிலே வந்து கிள்ளி எறிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பிரச்சனை நடந்ததுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்கான முதல் ஒரு படி அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால என்ன ஆகும்னா, இன்னைக்கு வந்து அங்கே இருக்கிற தமிழ் சமூகத்தின் மீது அவமானம் வந்து முத்திரை குத்திருக்காங்க, அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்த அவமானத்திற்காகவா அன்னைக்கு வந்து பல பேர் வந்து உயிர் இழந்திருக்காங்க, தமிழர்களுக்காக உயிர் இழந்திருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்க உயிர் இழந்ததெல்லாம் எதற்காக? ஒரு நல்ல சமூகம் வேணும், நல்ல இளைஞர்களும் மக்கள் வந்து நிம்மதியான வாழ்க்கை வாழணும் இலங்கையில் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் இன்னைக்கு அந்த சில பேர் வந்து போதைக்கு அடிமையாக யாரும் இருக்க முடியாது. போதைக்கு அடிமையான அந்த சில இளைஞர்கள் இதுவாச்சும் முதலாச்சும் திருந்திக்கணும். நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு முன்னாடி, ரொம்ப முன்னோர்கள்னாக்க ஒரு 50 வருஷம் 100 வருஷம் கிடையாது, குறிப்பிட்ட சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து எத்தனையோ பெண்கள் கற்பழிக்கப்பட்டு இருக்கிறார்கள், கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், எத்தனையோ குழந்தைகள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள், போர்க்களத்தில் எத்தனையோ பேர் மடிந்து இருக்கிறார்கள். ஏன் மடிஞ்சிருக்காங்க? எல்லாம் வந்து தமிழருக்காக, அங்க இருக்கிற தமிழருடைய வாழ்க்கைக்காக. அப்படி வாழ்ந்து தியாகத்துல இருக்கிற நீங்க மிஞ்சி இருக்கிற இந்த சமூகம் வந்து போதை பழக்கத்திற்கு அடிமையாகி அதோடைய வாழ்க்கையை இழந்தா எவ்வளவு மோசமா இருக்கும். இல்லை இந்த போதை பழக்கத்தை அந்த தமிழரிடத்தில் பூத்தப்படுகிறதா? இன்னைக்கு வந்து தமிழ் சமூகத்தை வந்து ஒரு மறுபடியும் எழுச்சி பெறுவாங்களோ, மறுபடியும் கோவப்படுவாங்களோ, மறுபடியும் ஒற்றுமையாயிடுவாங்களோ அப்படிங்கிறதுனால அவங்களுக்குள்ள வந்து போதை பழக்கத்தை வந்து சில பேர் சில ஊடுருவிகள் வந்து உருவாக்குறாங்களா? அங்கே இருக்கிற இளைஞர்கள்லாம் போதை பழக்கத்திற்கு அடிமையாக்கி விட்டுருவோம், அதனால வந்து மறுபடியும் அவங்க எழுந்து வர மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்களா? இப்படி பல ஐயப்பாடுகள் இருக்கும். இது வந்து காலம் போக போக தான் தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து அங்கே இருக்கிற இளைஞர்களும் சரி மக்களும் சரி எழுச்சியுடன் இருக்கிறத விட அங்கே வந்து எல்லோரும் வந்து அவமானம் இன்னைக்கு வந்து உங்க மேல வந்து பழி சுமத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு இருக்கிறீர்கள். இந்த அவமானம் வந்து நாளைக்கு அங்க இருக்கிற தமிழர்களுடைய அடையாளமாயிரும். இன்னைக்கு இப்படி நடந்துச்சு, போதை சமூகத்தினால உருவாச்சுன்னு சொல்லி நாளைக்கு கட்டமைக்க போற சூழ்நிலை இருக்கும்போது இது ஒரு அடையாளமா ஆயிரும். நான் வந்து ஒரு அடையாளம் அல்ல. அடையாளம் அப்படிங்கிறது வந்து அங்க இருக்கிற தமிழ் சமூகம் வந்து அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். குடும்பமா இருக்குமா, குடும்பத்தோட அமைதியான ஒரு தரமான வாழ்க்கையை வாழ வேணும் அப்படிங்கிறதா அங்க இருக்கிற தமிழர்களுடைய ஒரு நிலைப்பாடா இருக்கணும். அது இன்னைக்கு வந்து யாழ்ப்பாணத்துல இந்த அளவு வாரதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா அங்க வந்து திட்டமிடாத ஒரு காரணம், இங்க வந்த சினிமா துறையினர் திட்டமிடாத ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற இளைஞர்களுடைய கட்டுக்கோப்பு அப்படின்னா இன்னைக்கு ஒரு 50 பேர் 100 பேர்னா கட்டுக்கோப்பு இருக்கும். அங்கே லட்சம் பேர் அப்படின்னா கட்டுக்கோப்புகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னன்னா அங்கே இருக்கிற அரசு வந்து போதிய அளவு காவல்துறை அங்கே நிறுத்தி இருக்க வேண்டும். அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தா வீண் பழி சுமத்தப்படுகிறார்கள் தமிழர்கள். இந்த வீண் பழி சுமத்துவது தமிழர்களுடைய அடையாளம் அல்ல அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கணும். இது வந்து இழுக்கு. நாளைக்கு எந்த காலம் வந்தாலும் சரி தமிழர்களுக்கு வந்து ஒரு இழுக்காவே போய்க்கிருக்கான். இது வந்து அவங்களை வந்து முத்திரை குத்தப்படுவார்கள். போதை சமூகம், போதைக்கு அடிமையாகி விட்டார்கள்னு சொல்லி முத்திரை குத்தப்படுவார்கள் என்பதை மட்டும் மறந்துடக்கூடாது. அதுக்கு முன்னாடி விழித்துக் கொள்ளுங்கள். போதை என்பது அடையாளம் அல்ல, ஒரு அமைதியான வாழ்க்கையை மட்டுமே அடையாளம்.